உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் ஆணைக்கு இணங்க தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுரையின் பேரில் ராமநாதபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் மலர்விழி ஜெயபாலா தலைமையில் மாவட்ட தலைமை மாணவர் அணியினர் ஏற்பாட்டில் இன்று ராமநாதபுரம் பாரதி நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் அரசு மருத்துவமனை அருகில் மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ளிட்ட பகுதிகளில் காலை உணவு மற்றும் மதிய உணவுகள் ஏராளமானவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். கையை நீட்டாதீங்க, கையை நீட்டாதீங்க. அண்ணா, நிற்க வச்சு ஒரு இது எடுப்போம்ண்ணே. கொச கொசன்னு இருக்குண்ணே. ஆ, கூட கொடுங்க.